வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. வாரத்துல ஒரு தடவையாச்சும் இந்த மாதிரி ரசம் செஞ்சு சாப்பிடுவாங்க. கார சாரமான மிளகு ரசம் தாங்க செய்ய போறேன். பவுல்ல ரெண்டு டீஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் எல்லாத்தையும் மிக்சி ஜார்ல சேர்த்துருக்குறாங்க. கூடவே ஒரு பல் பூண்டு சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்செடுத்துக்கிட்டேன். ஒரு நாட்டு தக்காளி, கல்லுப்பு, நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்து இந்த மாதிரி அரைச்செடுத்துட்டேன். அரைச்சதை ஒரு பவுல்ல மாத்தி தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டேன். கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்து ரெண்டு நாட்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சில்லி ஃபிளேக்ஸ் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். ரெண்டு பல் பூண்டை சதச்சு சேர்த்துருக்கிறேன். கரைச்சி வச்சிருந்த ரசத்தை சேர்த்து லேசாக ஒரு கொதி வந்ததும் காயப்பொடியை சேர்த்துருக்குறேன். கடைசியாக சேர்க்கும் போது நல்ல மணமாக இருக்கும். இந்த மாதிரி கொதிச்சதும் அடுப்பு அணைச்சிட்டேன். கடைசியாக கொத்தமல்லி இலையை சேர்த்துருக்குறேன். ஒரு தடவை இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க, ஒரு தட்டு சோறும் காலியாயிருங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.